உளவியல் நிபுணர் திருவாளர் டாக்டர் MSK Mohideen அவர்கள் பெருநிறுவன உளவியல் நிபுணர், MSK life clinic foundation Coimbatore வச்சிருக்காங்க. அவரை உங்களிடத்திலே சிறப்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பு சந்திக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம், 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி மிஸ்டர் அசம் சார் அவர்களுக்கு முதல் எப்படி நினைச்சிருந்தாரு தெரியல. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்றிணைத்து இதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனை. இது உலகளாவிய சுற்றுச்சூழல் பசுமை பாதுகாப்பு, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு இயக்கம், சுதந்திர தொழிலாளர் சம்மேளனம், Independent Tea Plantation Worker Union, International Law Organisation. So இவர்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்மத் சார் எப்படியோ அதே மாதிரி உருவம் மட்டும் வேற, ஒரே எண்ணம். லாரன்ஸ் சார், மகேஷ் சார் அதே மாதிரி எப்பவுமே வந்து பேரன்போடு, நேற்று தான் பார்த்தாரு, இன்றைக்கும் பேரன்போடு இருக்கக்கூடிய சுவாமிநாதன் சார். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் பார்க்கும் பொழுது ஒரு அவர்களுக்குள் உள்ளத்துக்குள்ள வந்து ஒரு பெரிய ஒரு அன்பு விதை ஓடிட்டு இருக்குது. அதை விட நீங்களும் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னா முதல் பாம்புக்கடி, விஷக்கடி, மனிதக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹலோ, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? உங்களை யாராவது சுருக்குன்னு கேட்ட முன்னாடி ஒரு வார்த்தை கேட்ட முன்னாடி எப்படி இருக்குது? எப்படி இருக்கு? அதுக்கு ஏதாவது ஆஸ்பத்திரி இருந்தால் சொல்லுங்க கேட்குறீங்களா?
மனித பல் விஷம், அதே போல் சில மனிதர்களிடத்தில் வரக்கூடிய சொல் விஷம். பாம்புக்கடி, தேள்கடி, விஷக்கடிக்கு மருந்துள்ளது. அதே போல் மனிதர்களின் விஷ சொல் கடிக்கு உளவியல் மருந்துள்ளது. பலர் உயிரிழப்புக்கு காரணமாக இருப்பது விஷக்கடி எப்படியோ, அதே போல் பலருடைய சொல்லே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த சொல் விஷம் அவர்களை தற்கொலை செய்யும் அளவு தூண்டிவிடுகிறது. ஆகவே மனிதர்களால் ஏற்படக்கூடிய விஷச்சொல் மனிதனுடைய வாழ்க்கையை கீழ்நிலைக்கு இழுத்து சென்றுவிடும். ஆகவே குடும்ப நபர்களால் ஏற்படக்கூடிய சொல் சார்ந்த, வார்த்தை சார்ந்த விஷம், சமூகத்தினால் ஏற்படக்கூடியது, அதேபோல் உடன் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய பணியாளர்களின் மூலமாக ஏற்படக்கூடிய கடுஞ்சொற்கள், இவை எல்லாமே மனிதனை இதயத்தை நிறுத்திவிடும் அளவுக்கு விஷத்தன்மை வாய்ந்தது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சொல் உங்களை திரும்ப திரும்ப நினைக்க வைக்கிறதோ, தூக்கம் இல்லாமல் உங்களை அந்த சொல் வார்த்தை ஏற்படுத்துகிறதோ, அல்லது உங்களுடைய மனதை உடலை சோர்வடைய செய்கிறதோ, அதுதான் மனித விஷக்கடி. இதிலிருந்து மாற்றத்தை பெறுவதற்கு, இதிலிருந்து விடுவதற்காகத்தான் எங்களுடைய MSK life clinic foundation Personal wellness therapy, personal wellness clinic என்பதை உருவாக்கியுள்ளது. பலர் கனவுலையும் கூட பயக்கிறாங்க, அல்லது நினைவிலும் கூட அவர்களை பற்றி ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. மற்றவர்கள் சொன்னக்கூடிய வார்த்தை அவங்கள திரும்ப திரும்ப யோசிக்க வைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா இதுதான் மனித சொல் விசக்கடி. மனித சொல் அந்த அளவுக்கு கடூரமானது. அந்த ஒரு வார்த்தை நாட்டை மட்டுமல்ல, வீட்டை மட்டுமல்ல, உலகத்தையே அழித்து விடும் அளவுக்கு கொடுமையானது. ஆகவே இந்த மனித விசக்கடியிலிருந்து நீங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்த்துறீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின் அதே குழந்தைகள் உங்களை பற்றி விஷ சொல், கடும் சொல் சொல்லும் பொழுது அல்லது எடுத்தெறிந்து பேசும் பொழுது, அதே போல் உறவினர்கள் உங்களை விலக்கி வைக்கும் பொழுது, அதே போல் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு எதிராக திரும்பும் பொழுது, நான் ஏன் இந்த வேலையை செய்தேன், நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ்ந்தேன், நான் ஏன் உலகத்தில் வாழ வேண்டும் என்ற கேள்வியை தூண்டி விடுகிறது. அது மிகப்பெரிய உயிரிழப்பையும் கூட ஏற்படுத்தி விடுகிறது. ஆகவே மனித சொல்கடியிலிருந்து நீங்கள் நீங்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வுடைய நோக்கம். அதே மாதிரி இந்த பகுதியில் இரத்தத்தை உறிஞ்சும் அட்டைகள் உள்ளது. ஒவ்வொரு இடத்திலும் மனிதனுடைய உழைப்பை உறிஞ்சும் மோசமான நிலையுள்ள அட்டை மனிதர்களும் உள்ளார்கள். இவர்கள் பொருளாதாரத்தை, உழைப்பை, அன்பை உறிஞ்சி விடுவார்கள். இதற்கும் உளவியல் சார்ந்த பர்சனல் வெல்னஸ் கிளினிக் என்பதை உருவாக்கியுள்ளோம் என்ற விழிப்புணர்வை இந்த நிகழ்வில் உங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இந்த பகுதியில் புல் அட்டாக், அதாவது காட்டெருமைகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதே போல் மனிதர் வாழக்கூடிய பகுதியில் மனித அட்டாக்கும் உள்ளது. நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எங்கோ இருந்து ஏதோ ஒரு சொல் மூலமான ஒரு தாக்குதல், பொருளாதார தாக்குதல், உறவினர்கள் மூலமாக ஏற்படும் உறவு சார்ந்த தாக்குதல், அல்லது ஏதாவது ஒரு வகையில் ஒரு தாக்குதல் ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த தாக்குதலிலிருந்து நீங்கள் நீங்குவதற்கு பல நேரங்களில் பலருக்கு ஆயுளே முடிந்துவிடும். அந்த அளவுக்கு அது வேதனை உடையதாகவும், உறுப்பு இழப்பு, உறுப்பு செயலிழப்பு, அதாவது கைகாலில் மிகப்பெரிய முறிவை ஏற்படுத்துவதை போல மனதில் முறிவை ஏற்படுத்திவிடும். ஆகவே காட்டெருமை அட்டாக்கை போல மனிதனுடைய அட்டாக் தாக்குதலும் இருக்கிறது. இந்த மனித தாக்குதல் என்கின்ற சொல் வார்த்தை உணர்ச்சி தாக்குதலிலிருந்து நீங்கள் விடுபட்டால் நோயிலிருந்து விடுபடலாம்.
இல்லையா? உண்மையிலே வந்து நீங்கள் எல்லாம் சாதனை பெண்கள் தான். இன்னைக்கு இந்த வயசுல மலை ஏறுறீங்க.
ஆனால் இப்போ சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா படி ஏற முடியாது, எல்லாமே கால் முடிஞ்சு வச்சு. ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்பு தான். தொழிலாளர் சட்ட அறிவை கொடுக்கறது தான் மிகப்பெரிய சொத்து. உலகத்தில் வந்து எது வேண்டும் எது வேண்டாம்ங்கிற அறிவை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய பணத்தை விட மிகப்பெரிய சொத்து. அதனால இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும், அல்லது நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்கணும். உங்களுக்கு யாராவது ஒரு வார்த்தையை சுருக்குன்னு உங்கள் கம்பெனியில் உள்ளவங்க சொன்ன பின்னாடி உங்களுக்கு மனசில் என்ன வேதனை ஏற்பட்டுச்சு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லலாம், நீங்களும் பேசலாம். சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க, எனக்கு 2 நாளாக தூக்கமே இல்லை சார், நைட்டு படுத்தா எப்படி இருக்கு, பாடி மட்டும் படுத்திருக்குது, மனசு முழிச்சுக்கிட்டே இருக்குது, காலையில் எந்திரிச்சு முன்னாடி நெஞ்செல்லாம் படபடப்பாக அடிக்குது, பக்கத்து வீட்டில் போய் சொன்னால் எப்போ நிற்கும் தெரியலைங்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குதா? சரி, இந்த தொழிலாளர் பாதுகாப்பு விஷயத்தில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது உளவியல் ரீதியானது. நேற்று நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்துட்டு இருக்கோம். பஸ்ஸில் கண்டக்டர் தெரியுமில்ல, டிக்கெட் கொடுக்குறவர், அவர் வந்து கேட்டு வர்றாரு. ஒருத்தர்கிட்ட வந்து கேட்டு 39 ரூபா டிக்கெட்டு, அவர் 40 ரூபா கொடுக்குறாரு. 1 ரூபா கொடுங்க, 9 ரூபாய்க்கு பதிலாக நான் 10 ரூபாய் தர்றேங்கிறாரு. அவர் கேட்கவே இல்லை. ஏன்னா அவர் பார்க்கவே இல்லை. அவர் பார்க்கறதெல்லாம் செல்லு, பில்லு கொடுத்து செல்லு பார்க்குறாரு. உடனே அந்த கண்டக்டர் மூவ் இதை சொல்கிறாரு, அவரை கவனிக்கவே இல்லை. உடனே என்ன சில்லறை கொடுக்காம போற அப்படிங்கிறாப்புல. உடனே அந்த கண்டக்டரு, தம்பி நான் சொன்னேன்ல கேட்டதா அப்படின்னா கேட்கல அப்படிங்கிறார். டிக்கெட்டு வாங்கியில எங்களுக்காவது பார்த்து வாங்க, நாங்கள் சொல்கிறது கேளுங்கிறாரு அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்ததுக்கு போகிறாரு. ஒருத்தர் வந்து வீரபாண்டி அப்படின்னு ஒரு டிக்கெட் கேட்டார். டிக்கெட்டு கிழிச்சார். இல்லை சார் பக்கத்தில் முத்துப்பாண்டி கொடுங்கிறார். இதுலேயும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு சமயத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நான் கேட்குறேன், நீங்கள் கொடுக்கலைன்னா எங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு ஒரு 2 ஸ்டாப் தள்ளோம்னா திடீர்னு பார்த்தா வண்டி நிற்கிது, எல்லாமே வண்டி நிற்கிறாங்க. என்ன என்னன்னு கேட்குறாங்க. அந்த கண்டக்டருக்கு ஹார்ட் அட்டாக். புரிஞ்சுங்க. அங்கே பாருங்க, அங்கேயும் வந்து உங்களை மாதிரி ஒரு லேடி. பெண்களை பொறுத்தவரை நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று தான் ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சேன், நீங்கள் எல்லாம் பெண்கள் அல்ல, நீங்கள் பிரபஞ்சத்தினுடைய பிரதிநிதிகள். புரியுதா? அந்த ஒரு பெண் வந்து அவர் அப்படியே ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ள ஒரு தூக்கி மடியில் உட்கார வச்சு நெஞ்செல்லாம் தடை விட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு டிரைவர்கிட்ட சொல்லிட்டு அந்த டீ கடை பக்கத்தில் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் சுடுதண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்குது. அவருக்கு ஒன்றுமே முடியல. உடனே வந்து சார் நீங்கள் வண்டி திருப்புங்கன்னு சொல்லிட்டு 20 கிலோமீட்டர் பயங்கரமான ஸ்பீடு அந்த ஹாஸ்பிட்டலில் போனோம்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸ் அவங்க எல்லாமே ரொம்ப சின்சியராக எடுத்து அவருக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் மெடிசன் தான் கொடுத்தா கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. உடனே அத்தனை பேசஞ்சருமே இல்லை சார் இவரை வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நாங்கள் உளவியல் நிபுணர் முறையில் அப்சர்வ் என்னன்னா, அவர் எத்தனை தடவை மன உளைச்சலாக இருப்பார். உளவியல் நிபுணர் முறையில் அப்சர்வ் என்னன்னா, அவர் எத்தனை தடவை மன பைசன் அட்டாக், அதை விட உங்களுடைய மனித அட்டாக் தான் ரொம்ப ஆபத்து.
இன்னைக்கு நிறைய ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கல, ஒன்லி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அந்த பிரச்சனையை நீங்கள் வச்சுக்க கூடாது. விஷக்கடி உள்ள போயிடுச்சுன்னா, விஷம் உள்ள போயிடுச்சுன்னா என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? ஒன்றாக அது மேலே போயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி மனித நச்சு வார்த்தைகள் உங்களுடைய மனசுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் இதிலிருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் அஸ்மத் சார் இவங்களெல்லாம் ஏற்படுத்தி சட்ட ரீதியானது, மருத்துவ ரீதியானது, மன ரீதியானது, தொழில் ரீதியானது கொடுக்குறாங்க. தொழில் ரீதியான வரக்கூடிய வியாதிகள் நல்லா தெரிஞ்சுங்க. ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் சார்ந்து வரக்கூடிய அழுத்தத்தினால வந்து 99% வியாதிகள் வருதுங்கிறதான் இன்னைக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். அதே மாதிரி நான் போன வருஷம் மட்டும் ஒரு துறையில் வந்து 98 பேர் இறந்துருக்காங்க, கல்யாணம் ஆகாதவங்க. Because of பணி பாதுகாப்பை எடுத்துக்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பணி பாதுகாப்பை கொடுக்கலைங்கிறது நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால் இனிமேல் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, எது உங்களுக்கு மனசுல கஷ்டமாக இருக்குதோ, மனசில் வந்து உறுத்திக்கிட்டு இருக்குதோ, வேதனையாக இருக்குதோ, அதை உடனடியாக அது ஒரு கன்சல்டேஷன் எடுத்து வெளியில் வந்துருங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களை வந்து நீங்கள் விரும்புகிறீங்களா? ஹலோ, விரும்புறீங்களா? விரும்புறீங்களா? சரி, இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துடக்கூடாது. இன்னையிலிருந்து உங்களுக்கு வயசு 18. இதை போய் உங்கள் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா என்ன ஆயிரும்? மதியானம் 2 மணிக்கு நல்லா தான் இருந்தாங்க. 2 மணிக்கு YMCA meeting ஹாலில் வந்து அஸ்மத் சார் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் ஏற்படுத்தினாராமா. அதை பார்த்துட்டு அந்த அம்மா வந்து லிப்டிக் பேட் கேட்டு அலையுது, பியூட்டிஷியன் போய் நல்லா டை அடிக்க சொல்லுதுன்றுவாங்க. அதனால சில ரகசியங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கணும், ஊர்லாம் சொல்லணுமா? இன்னையிலிருந்து உங்களுக்கு வயசு 18. இப்படிதான் ஒரு மீட்டிங்கில் சொல்லி அந்த அம்மா அடுத்த நாள் பியூட்டிஷியன் போயிடுச்சு. போயிட்டு நேராக வீட்டில் போய் நிற்குது. என்ன எங்கள் அம்மா மாதிரி இருக்குன்னு அந்த அம்மா வந்துருக்கு. அட நான் தான் அப்படின்னு சொன்ன விட தெரிஞ்சுக்குது. இல்லை நகைச்சுவை இல்லை, உண்மைதான். அதனால நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல வந்து வயசை வந்து நீங்கள் கணக்கிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கடுத்து உங்கள் மேலே ஒரு பரிதாபம் ஏற்படுதா? எத்தனை வருஷத்துக்கு தான் நான் இப்படி கஷ்டப்பட்டு, ஹலோ ஏற்படுதா? வருதா? எத்தனை வருஷத்துக்கு தான் என் கஷ்டம் நீங்கும் அப்படின்னு நினைச்சாவே யமனுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கஷ்டங்கிறது நினைக்கவே கூடாது. பல மருத்துவர்கள், எனக்கு தெரிஞ்சு நிறைய மருத்துவர் நண்பர்கள் இருக்காங்க, டாக்டர் ரமேஷ் சார் மாதிரி. அவங்க வந்து 24 ஹவர்ஸில் வந்து 2 மணி நேரம் கூட தூங்குவதில்லை. நானும் மேடமும் வந்து ஒரு டாக்டரை பார்க்குறோம், அவர் ஆப்ரேஷன் தியேட்டர்லேயே படுத்துக்கிறார். அங்கேயே 2 நிமிஷம் 2 மணி நேரம் தூங்கிறார், வரக்கூடிய சர்ஜரி பண்ணிகிட்டே இருக்கார் அவர்கள். அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், சேவை செய்வதை மனதுக்குள் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், எனக்கு ஏன் கஷ்டங்கிற ஒரு கேள்வியை உங்கள் மனசில் நீங்களும் கேட்கக்கூடாது. செய்வீங்களா?
ஏன் கஷ்டங்கிறது கேட்கவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் குளிருக்குள்ள கஷ்டப்பட்டு டீ பிளான்டேஷன் பண்ணி அதிலிருந்து எடுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த டீ இலை தான் பல வேத்துக்கு குளிரிலிருந்து சூட்டை கொடுக்குது. இருக்குதா இல்லையா? அப்படிதானே? மேடம் முறையில் பிரியா மேடம் கேட்டாங்க, இதை பார்த்தாவே பயமாக இருக்குது, உள்ள பாம்பு இருக்குமான்னு சொன்னேன். பாம்பு மட்டும் இருக்காது, பாம்புக்கு மேலேயும் இருக்கும் அப்படின்னு. பாம்போட சின்னது எது பார்த்தா தெரிஞ்சது அட்டை. அது பாருங்க, அட்டை கட்டியில் கிடக்கிற அட்டை நல்லதுங்கிறாங்க, இங்கே இருக்கிற அட்டை இல்லையா பட்டை கிளப்புதுங்கிறாங்க. சரி, ஓகே. ஸோ அதனால் வந்து நீங்கள் இனிமேல் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். தொழில் சார்ந்த சட்டங்களை இவங்க சொல்லக்கூடியதை கேட்டுட்டு அந்த அறிவை எடுத்துக்கொண்டு அதை எப்படி வந்து முதல்ல நியாயமாக கேட்கணும் விஷயத்தை தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களும் ஒரு சாதனை பெண்ணாக மாற முடியும். சரி, இப்போ நான் உங்ககிட்ட இதை பற்றி சொல்லிட்டேன். நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குவாங்களா? எத்தனை பேருக்கு எப்போ பார்த்தாலும் தலைவலி வந்துகிட்டே இருக்கும்? தலைவலி வர்றதே இல்லையா? உண்மையிலே வருதா? எப்போ வருது சொல்லுங்க பார்க்கலாம். சிலருக்கு வந்து வீட்டுக்கார பார்த்தா வரும் இல்லையா? அப்படியும் இருக்காங்களா? ஓகே, யோசனை பண்ணால் வரும். முதல்ல வந்து யோசனை விட்டுருங்க, யோசனை பண்ணதை விட்டுருங்க. யார்கிட்ட அதை கேட்டால் தெளிவு கிடைக்குமோ அங்கே மட்டும் கேளுங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். குழந்தை வந்து எதனால் அழுகும்? இது யாருக்கு இதுக்கு ஏதாவது படிக்க வேண்டியது இருக்கா? நாங்கள் இன்றைக்கி ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு குழந்தை கத்துது. அந்த வயசு எவ்வளோமா இருக்கும்? ஒரு 1.5 வயசுக்குள்ளே தான் இருக்கும். பயங்கரமாக கத்து கத்துங்குது. அவங்க வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஞானோதயம் வந்து ஒரு டம்ளர் பால் கொடுத்தா அந்த குழந்தை சிரிக்குது. இப்போ என்ன சொல்லுவீங்க? அவங்க படிச்சிருக்காங்க. முன்னாடி மிஸ்டர் ஜான் சொன்னார், சுற்றி நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு படிப்புங்கிறது அறிவே கிடையாது. டாக்டர் சார் சொன்னார், சுற்றி வர தண்ணி இருக்கும், தண்ணி தண்ணி கேட்பாங்க, தண்ணி கிடைக்காது, ஏன்னா அது கடல். அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அறிவே இல்லை, தகவல் தான் இருக்குது. அறிவு இல்லாதனால தான் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால நீங்கள் அறிவை தேடுங்கள். அதே மாதிரி உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் தொழிலை ஆளக்கூடியவர்கள் நான் சொல்லுவீங்க, தொழிலாளர் கிடையாது. என்னது? தொழிலை ஆளக்கூடியவர்கள். அப்போ தொழில் நுட்பத்தை தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மன நுட்பம் அதிகமாகும். நிறைய பேத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் தரக்குறைவாக நினச்சிக்கிறதான். எங்களுடைய நிறுவனம் வந்து உலகத்திலேயே முதல் முதலாக கண்ணுக்கு கிளினிக் இருக்குது இல்லையா, மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான், வாழ்க்கைக்குன்னு. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை டெவலப் பண்ணுறதுக்கு யார்ட்டாவது போயிருக்கீங்களா? போனதே இல்லை. ஒரு மனித வாழ்க்கையை நாங்கள் நாளாக பிரிக்கிறோம். ஒரு மனுஷனை வந்து கல்வி ஃபஸ்ட்டு எஜுகேஷ்னல், ரெண்டாவது எக்கனாமி பொருளாதாரம், மூணாவது வந்து சோசியல் ஸ்டேட்டஸ், நாலாவது சைக்கலாஜிக்கல் ஹெல்த். இந்த நாலு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஃபுல்ஃபில் அடையும். இன்றைக்கி வந்து படிப்புங்கிற பேரில் வந்து மனப்பாடம் பண்ணுறாங்க, அது படிப்பு கிடையாது, அது தகவல் தான். அதனால தான் நிறைய பேர் படித்தவங்க வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. சரியா? நீங்கள் இன்னையிலிருந்து என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடுங்க. மேடம் சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் போய் தீர்வை தேடுஞ்சாதீங்க, அது தீர்வாக இருக்காது, தீர்த்து போடுவாங்க.
அப்படிதானே? எங்கள் வீட்டுக்கார் பெரிய பிரச்சனை அப்படின்னா ரெண்டு அப்பா வேண்டிதானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன பிரச்சனை பெருசாயிரு. அதனால தீர்வை நீங்கள் தேடணும். தேடுவீங்களா? சரி. இப்போ நாங்கள் சொன்னதில் வந்து உங்களுக்குன்னு வரக்கூடிய ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க பார்க்கலாம். ஒரே சந்தேகம் எப்போ வீட்டுக்கு விடுவீங்க கேட்கக்கூடாது. சொல்லுங்க, ஏதாவது கேளுங்க பார்க்கலாம். நீங்களே கேளுங்க. முதல்ல வந்து உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு வந்து பேச தெரியணும், பேசுறதுக்கு முன் வரணும். சரியா? பேசுறதுக்கு முன் வரணும். அது தப்பானாலும் பரவாயில்ல, திருத்திக்கலாம். பேசாமே இருந்தீங்கன்னா தான் சார் சாமிநாதன் சார் சொன்னார், பல பேர் வந்து தகவலை சொல்லாதனாலையும் கேட்காதனாலே தான் அவங்க வந்து அடிமைப்படுத்தப்படுறாங்க. எப்போ உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு புரிஞ்சுட்டாங்களோ அப்போ நீங்கள் அடிமையாயிருவீங்க. அதை மாற்றி அடைக்கணும்னா உங்களுக்கு அறிவு சார்ந்த பொருளாதாரம் தேவை. இப்போ நீங்கள் கேளுங்க பார்க்கலாம், எது எது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது? சொல்கிறத பார்த்தா கஷ்டங்கிறது லிஸ்ட்டில் இருக்குது, பெரிய லிஸ்ட்டாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக. அஸ்மத் சார் முன்னாடியே சொல்லிட்டு இருக்காரு. வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய உளவியல்ங்கிற வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை வந்து மேம்படுத்துறதுக்கு மந்த்லி ஒரு நாள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவார். அப்போ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய மெயினாக ப்ராப்ளம் என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை யாருமே மதிப்பு கூட்டு வரியாக பார்க்க மாட்டேங்க இல்லையா? நீங்கள் செய்யக்கூடிய என்ன, எல்லாரும் பிள்ளைய வளர்த்துறாங்க, நீ 5 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்குற, அவ்வளோதானே, என்ன பெரிய விஷயம் அப்படி தான் கேட்பாங்களே தவிர யாரும் உங்களுடைய உழைப்பை அங்கீகாரப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் அங்கீகாரம் கேட்பாங்களே தவிர நீங்கள் தான் ஒரு சாதனை பெண்ணாக மாற முடியும். ஸோ இன்றிலிருந்து செய்யலாமா? ஸோ இந்த விழாங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விழிப்புணர்வு விழா. இதற்கு பெரிய முயற்சி எடுத்து இதில் அத்தனை பேருமே இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் சந்திரன் சாரை பற்றி சொன்னீங்கள வந்து அவர் வந்து 24 வயது இளைஞர்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ உண்மையிலேயே உங்களையெல்லாம் பார்க்கையில எங்களுக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய அத்தனை பேர்த்துடைய மனசுலையும் வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது, இருக்குதா இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு சாதனை மனிதர்களாக மாறணும். நேரம் கருதி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் வாய்ப்பு கிடைப்போல சந்திப்போம். நீங்கள் இடையில வந்து எந்த கேள்வியும் கேட்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய என்னுடைய மதிப்புக்கு உரிய அன்பு நண்பர் அஸ்மத் சார்களும் அவங்களுடைய டீம் அவர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். Thank you, all the best.
Welcome to MSK life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930. MSK life clinic foundation.